அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய நெஞ்சங்களே, உங்களோடு சில நிமிடம் நாளும் ஒரு நன்மொழி உங்கள் சிந்தனைக்காக. இறை மார்க்கமாம் இஸ்லாத்தை பொறுத்தவரை உலகியலுக்கும் இஸ்லாம் ஒரு மிகுந்த ஒரு சிறப்பை தருகிறது. உலகத்திலும் உன்னுடைய பங்கை மறந்து விடாதே என்கிறது குர்ஆன். வலா தன்ச நசீபக்க மின துன்யா. இன்றைக்கு உலகத்தில் உங்களுடைய பங்கு என்ன? உங்களை ஆளுகின்றவர்கள் யார்? அந்த ஆட்சியினுடைய வலிமைக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இதுதான் உண்மையில் வானங்கள் பூமியினுடைய ஆட்சியெல்லாம் இறைவனுக்கு தான், இறைவனை சொல்லும். என்றாலும் கூட மண்ணில் உலகளாவிய அளவிலே சிலரை இறைவன் தன்னுடைய பிரதிநிதிகளாக ஆக்கி அவன் ஆள செய்கிறான். ஆனால் இன்றைக்கு உலகத்திலே, குறிப்பாக நம்முடைய நாடுகளிலே ஆட்சியாளர்களுடைய நிலைகள் எப்படி இருக்கின்றன, அவர்கள் நீதியாக நேர்மையாக ஆட்சி செலுத்துகின்றார்களா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய இந்திய திருநாட்டை பொறுத்தவரை அது ஒரு மதசார்பற்ற ஒரு நாடு. இந்திய தேசம் முழுவதிலும் பல மதத்தவர்கள் வாழ்கிறார்கள். என்றாலும் கூட சுதந்திரம் பெற்ற இத்தனை ஆண்டுகளுக்கு இடையிலே அண்மையிலே ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்ற அவர்கள் ஒரு மத துவேஷங்களையும் இந்தியர்களுக்கிடையிலே சில விதமான வேறுபாடுகளை உருவாக்கி மிகவும் கட்டவிழ்த்துக் கொண்டு பல்விதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் ஏற்படுத்துகிறார்கள். என் இனிய இந்திய திருநாட்டிலே வாழ்கின்ற என் இந்திய பெருமக்களே, குறிப்பாக என் இஸ்லாமிய சமுதாயத்தவர்களே, உங்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு முறை வாக்களிக்கின்ற உரிமை உங்களுக்கு தரப்படுகிறது. அது உங்களுடைய உரிமை, அது உங்களுடைய சுதந்திரம். உங்களை ஆளப்போகின்றவர்கள் யார் என்று நிர்ணயிப்பதற்காக வேண்டி இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தரப்படுகிறது, ஒரு கருவி. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இத்தனை ஆண்டுகள் 1947 இன்றைக்கு வரை பலர் நம்மை ஆண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்திய மக்களிலே பெரும்பாலோர்கள் எதிர்க்கின்ற, விரும்பாத, நீதியும் நேர்மைக்கும் அப்பாற்பட்ட நிலையில்தான் ஆட்சியாளர்கள் இருக்கிறார். என் இனியவர்களே, நம் இந்திய சமுதாயத்தை வாழ்கின்ற நாம், நம்முடைய முஸ்லிம்களை பொறுத்தவரை நாம் சிறுபான்மை மக்களாக இருந்தால் கூட நம்முடைய வாக்கு என்பது மிக வலிமை வாய்ந்தது. வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கின்ற ஒரு துருப்புச்சீட்டு தான் இந்திய முஸ்லிம்களுடைய வாக்கு. இந்தியாவிலே வாழ்கின்ற மக்களுக்கு நான் சொல்லுவேன், இன்னும் சில மாதங்களுக்குள்ளாலே இந்திய பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நம்முடைய தலைவர்கள் பல இயக்கங்களாக, பல அமைப்புகளாக, பல கட்சிகளாக இன்றைக்கு கூறு போட்டு தடம் பார்த்து ஆங்காங்கு அவர்கள் தன்னை பற்றி விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிற நிலையில் நாம் இருக்கிறோம். என் அருமை பெருமக்களே, அரசியலிலும் நாம் சிதறிவிட்டோம், ஆன்மீகங்களும் தான். இஸ்லாமிய மார்க்கம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்களை சொல்ல மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள். சமுதாயம் பற்றி சமுதாயத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். சமுதாய தலைவர்களுக்கெல்லாம் நாம் ஒரு ஆலோசனை தான் சொல்ல முடியும். நீங்கள் ஒன்றுபடுங்கள். அவரவர்கள் தருகின்ற ஓர் இரண்டு சீட்டுகளுக்காக வேண்டி நீங்கள் இந்த சமூகத்தை நீங்கள் அடமான வைத்து விடாதீர்கள். உங்களுடைய நோக்கம் என்பது நல்ல ஒரு ஆட்சி அமைய வேண்டும். அதற்குடைய ஒற்றுமைதான். நான் தமிழகத்திற்கு சென்றிருந்த போது அங்கிருக்கிற ஜமாத்துகளுக்கு சொன்னேன், என் மக்களே, உங்களுடைய வாக்குரிமை எங்களுடைய ஜமாத்தை நீங்கள் கேளுங்கள். எங்களுடைய ஜமாத்து என்ன சொல்கிறதோ அதை பற்றி நாங்கள் செய்வோம். ஜமாத்தினுடைய தலைவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் என்று சில ஆலோசனை குழுக்களை, சில நல்ல பண்பட்டவர்களை இணைத்து நமக்கு என்ன தேவை, நம்முடைய கிராமத்திற்கு என்ன தேவை, நம்முடைய ஊருக்கு என்ன தேவை, நம்முடைய சமுதாயத்திற்கு என்ன தேவை என்பதை அவர்கள் எண்ணி பார்க்கின்ற வகையிலே அவர்கள் செய்து அதற்கான தேவைகளை நீங்கள் நிறைவேற்றினால் எம்மவர்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்கள். இப்படி சொல்லி பாருங்கள். என்னுடைய வாக்கு எங்கள் ஜமாத்து தான், ஜமாத்துடைய முடிவுதான் எங்களுடைய முடிவு என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். இனியவர்களே, என் அருமை சமுதாயத்தவர்களே, எழுச்சி வாய்ந்திட்டவர்களே, நிச்சயமாக 5 ஆண்டுகளுக்கு முறை நமக்கு கிடைக்கின்ற இந்த அரிய வாய்ப்பை நாம் இழந்துவிடக்கூடாது. ஒற்றுமைதான் பலம், ஒன்றுபடுவதுதான் இறைவனுடைய அருளை பெற்றுத் தரும். நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். பிரிந்தால் பலம் இழந்து விடுவீர்கள், கோழைகளாகி போவீர்கள், உங்களுடைய பலம் சிதறி போகும் என்றெல்லாம் இறைவன் தன்னுடைய அருள்மறையிலே சொல்கின்ற வார்த்தை எண்ணி பார்க்க வேண்டும். நம்மை விட, நம்முடைய குடும்பங்களை விட, நம்முடைய சமுதாயம், நம்முடைய மார்க்கம் அது மிக மிக முக்கியம் என்று எண்ணுகின்ற அளவிலே நம்முடைய அத்தனை பேரும் ஒருமித்தது போல நாம் நிச்சயமாக நம்முடைய வாக்குகளை நம்மை சார்ந்தவர்கள், நம்முடைய ஜமாத்து யாருக்கு கட்டளையிடுகின்றோ அவர்களுக்கு நாம் போட வேண்டும். பாருங்கள், இந்திய நாட்டை பொறுத்தவரை ஜாதி அரசியல் தான் அதிகமாக புழங்குகிறது. ஒவ்வொரு ஜாதியினருக்கு என்று சில தலைவர்கள் தத்தம் மக்களை தமக்கென்று ஆட்படுத்திக் கொண்டு அவர்கள் ஆடுகின்ற ஆட்டங்கள் இன்றைக்கு ஒன்றை சொல்வார்கள், நாளைக்கு ஒன்றை சொல்வார்கள். இதன் விளைவினாலே ஜாதித்துவ அரசியல் வந்து மதத்துவ அரசியல் எல்லாம் வந்து இப்படி இருக்கின்ற வேளையிலே ஒன்றுபட வேண்டிய காலகட்டம். என் இஸ்லாமிய பெருமக்களே, நான் ஒன்றுபட வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். இழந்து விடாதீர்கள், விலை போய் விடாதீர்கள். நிச்சயமாக இது உங்களுடைய ஒற்றுமையை காட்டுங்கள். ஏனென்றால் வெற்றிக்கான துருப்புச்சீட்டு உங்கள் கரங்களிலே இருக்கின்றது. விடாதீர்கள். அன்பாக கேட்கின்றேன், அல்லாஹ்வுடைய பெயராலே கேட்கிறேன். உங்களுடைய சமூக ஒற்றுமைதான் இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை தலைக்க வைக்கும். மதச்சார்பின்மையை நிச்சயமாக அது உயிர்ப்பிக்கும். ஏனென்றால் துவேஷங்களும் இன்ன பிற தத்தமர்கள் ஒவ்வொருவருமே அவரவர்களுடைய மதங்களை பின்பற்ற அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. இன்றைக்கு அப்பட்டமாகவே நம்முடைய இஸ்லாமிய அந்த சட்டத்திற்குள்ளாரே இன்றைக்கு ஆளுகின்றவர்கள் தலையிட்டு தன்னுடைய இருக்கின்ற பலத்தின் மூலமாக அந்த சட்டங்களையே மாற்றுகிற அளவிலே உச்ச நீதிமன்றங்கள் எல்லாம் கூட தீர்ப்பு சொல்கின்ற வகையிலே இன்றைக்கெல்லாம் மிகப்பெரிய கேலி கூத்துக்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இவர்கள் வந்து அமர்ந்தால், மீண்டும் இவர்கள் வந்து அமர்ந்தால் விளைவுகள் என்ன சொல்லுங்கள். இன்றைக்கு அவர்களை சார்ந்தவர்கள் தான் உச்சத்தில் இருக்கிறார்கள். பெரும் உச்ச நீதிமன்றங்களாக இருக்கட்டும், உயர் நீதிமன்றங்களாக இருக்கட்டும், அரசனுடைய உயர்ந்த பதவிகளாக இருக்கட்டும், அனைத்து துறைகளிலும் அவர்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய வரலாறுகள், இந்திய வரலாறுகள் மாற்றப்படுகின்றன. காந்தி மகானை கொன்றவர்கள் கூட நிச்சயமாக ஒரு மகாத்மா என்று சித்தரிக்கப்படுகின்ற அளவிலே இன்றைக்கு அந்த நாட்டிலே மிக பெரிய கொடூரமான ஒரு வெறித்தனங்களும் மத துவேஷங்களும் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. நடுநிலை மக்களே, என் இனியவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திட்ட அருமையான வாய்ப்பு. இதை பயன்படுத்துங்கள், பயன்படுத்துவீர்கள். பயன்படுத்தினால் நிச்சயமா வெல்வீர்கள். உங்களை பொறுத்துத்தான் உங்களின் ஆட்சியாளர்கள். முதலில் உங்களை மாற்றுங்கள், ஆட்சியாளர்கள் தானாகவே மாறுவார்கள். உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள், நிச்சயமா அவர்கள் காணாமல் போவார்கள். இருக்கிறீர்களா? நீதியும் நேர்மையும் ஜனநாயகமும் மதச்சார்பின்மையும் மற்ற மதங்களோடு மத மக்களோடு இணங்கி வாழ்கின்ற பண்பாடையும் போதித்திட்டு அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் நாம். மறந்து விடாதீர்கள். நாம் இந்துக்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் அல்ல, நம்முடைய நண்பர்கள், சௌஜன்யமானவர்கள். ஏனென்றால் மதவெறித்தனம் இல்லாத அந்த நல்லிணக்க போக்கு கொண்ட அந்த பெருமக்கள் நிச்சயமாக நம்மவர்கள். இதை உணருங்கள், உங்களுடைய வாக்கை பயன்படுத்துங்கள். பயன்படுத்துவீர்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.